நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்பியடி. இதே இதோ தையலை உயர் செய்த தலைப்பில் வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்பதை நினைவினில் பொருத்தி பெண்ணும் ஆணும் சமம் என்னும் இலக்கினை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்துக்கு நடுவுல பெண் உயர்வில்லாது ஆண் உயராது என்று முழக்கமிட்டவனுக்கு புகழ் வணக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு பொருத்தமானது இல்ல. நம் பாரதிக்கு என் புரட்சி வணக்கங்கள். தமிழரும் தெலுங்கரும் நெசவு அடர்த்தியா செய்துகிட்டு இருக்க ஒரு பகுதியில கணவனை இழந்த ஒரு பெண் துறவரம் பூன்றான். அவளை அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களும் வந்து வழிபடுறாங்க. அந்த ஊரில் அந்த பெண் ஒரு முருகனுக்கு ஒரு கோயில் கட்டுறா. அவ வீட்டுக்குள்ள ஒரு வேலை வைத்து வழிபடுறா. அந்த ஊர்ல உள்ள மக்கள், வேற ஊர்ல உள்ள எல்லா மக்களும் அவங்க வீட்டுக்கு வந்து அந்த வேலை வந்து வழிபடுறாங்க. அதில் பாரதியும் ஒருவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த பெண் பாரதியை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாரதி வராங்க. வந்த உடனே பாரதியை பார்த்தோன்னா அவங்க ரொம்ப மரியாதையா கும்பிடுறாங்க. என்ன சந்திக்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம், என்ன செய்தி, எதுக்கு இப்ப என்னை பார்த்து கும்பிடுறீங்க அப்படிங்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, பெண் விடுதலை சார்ந்த கருத்துக்களை இந்த சமூகத்தில் என் சார்பில் நீங்க எடுத்துரைப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னது அப்படிங்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, பாரதியினுடைய வார்த்தையில் சொல்கிறேன், பறையர்களுக்கு பார்ப்பனர்களும் கருப்பு மனிதனுக்கு வெள்ளை மனிதனும் நியாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க, உலக அரங்குல போராடிட்டு இருக்கீங்க. ஆனா ஆணுக்கு பெண்ணுக்கு ஆண் நியாயம் செய்ய வேண்டும் என்பது அதைவிட முக்கியமானது. இத நான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன். முன்னர் சொன்ன இரு செய்திகளுக்குமான போராட்டங்கள் உலக அரங்குல நடந்துகிட்டு இருக்கு. அதை ஆணும் பெண்ணும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பின்னர் சொன்ன செய்தி எங்குமே எடுத்துக்கொள்ளப்படவில்லை. பெண்களுக்கே அந்த உரிமை பற்றிய தகவல் இல்லை. என் சார்பில் இந்த கருத்தை நீங்க எடுத்து முன்வைப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பாரதி சொல்றாரு, உறுதியாக நான் எடுத்துக்கொண்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது பாரதியுடைய சிறுகதை. இது வந்து உண்மை கதை இல்லை, இது ஒரு புனைவு கதை. இந்த கதையில ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயமா நான் பாக்குறது என்ன அப்படின்னா, இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கணவனை இழந்த பெண் சமூகத்தில் தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் அந்த பெண் துறவியாக மாறுகிறாள். அவளை ஊரே வணங்குது. அவள் பெண்ணிய கருத்துக்களை பேசுகிறாள். அவள் பாரதியிடம் சொல்லுகிறாள், நீ போய் பெண்ணிய கருத்துக்களை பேசுறியா அப்படின்னு சொல்லி. அதாவது அவருடைய சிந்தனையில் பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை பெண்கள் தான் எடுத்துரைக்க வேண்டும் என்பதை அந்த சிறுகதையின் மூலம் அவர் புகுத்துறாரு. அப்ப பெண் விடுதலை கட்டுரை எழுதுறாரு, மாதர்களின் சுதந்திரங்கள் கட்டுரை எழுதுறாரு. அவர் பாரதியின் பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகளை நீங்க படிக்கணும்னா அவருடைய கவிதைகளை விட அவருடைய சிறுகதைகளையும் அவருடைய கட்டுரைகளையும் நீங்கள் நாட வேண்டும்.
பெண் விடுதலை அடைவதற்கு ஒன்பது பாயிண்ட், அதாவது ஒன்பது செய்திகளை முன்வைக்கிறாரு. இந்த செய்திகளை நாம் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தால் பெண் விடுதலை கிட்டலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுல இளம் வயதில் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடாது, ஒரு பெண் விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்து வைக்கக்கூடாது, திருமண உறவில் பெண்ணுக்கு விருப்பம் இல்லை என்று அவள் பிரிந்து வாழ்ந்தால் சமூகத்தில் அவள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும், திருமணமே வேண்டாம் இருக்கு என்று இருக்கின்ற பெண் வந்து கைத்தொழில், வியாபாரம், அவள் விருப்பப்பட்டவற்றை அவள் செய்வதற்கான உரிமை வேண்டும், அவள் நினைப்பதை அவள் படிக்க வேண்டும், சொத்தினில் சம பங்கு வேண்டும், கணவன் இல்லாது பிற ஆண்களுடன் நட்பு பாராட்டும் பாராட்டுவதற்கு அவளுக்கு உரிமை வேண்டும், அப்பெண் மதிக்கப்பட வேண்டும், ஆஹ் அரசாங்கத்தில் இந்த பணியில் எனக்கு வேலை வேண்டும் என்றால் சட்டம் அதனை தடுக்க கூடாது. இறுதியா என்ன சொல்றாருன்னா, ராஜாங்கத்தில் பங்கு வேண்டும், அரசாட்சியில் பங்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நீங்க நினைக்கலாம் இதுல என்ன பெரிய இது என்ன, இது நம்ம வந்து இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வந்து நிறைய பயணப்பட ஆரம்பிச்சிட்டோம், வேலை பார்க்கிறோம், நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. இதுல நீங்க வந்து ரொம்ப மும்முரமா பார்க்க வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, இது பேசப்பட்ட காலகட்டம், இது தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பேசப்பட்டது. ஒன்னு சொல்றேன், அந்த நேரத்துல சுயமரியாதை இயக்கமும் கிடையாது, திராவிட கழகமும் கிடையாது, இங்கு பெண்ணியவாதம் மோனோபலி கிடையாது, ஒற்றை சான்றிதழ் எழுதப்பட்டு கொடுக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரம் லைக் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் பாரதி இதனை பேசியுள்ளார். என்ன பேசுறாரு? இந்த கருத்துக்களை சொல்றாரு. சொல்லும் பொழுது அதே சமயத்தில் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே அமெரிக்காவில் Margaret Sanger bodily autonomy for women, என் உடல் என் உரிமை, பெண்ணின் உடல் உடலுக்கான உரிமைகளை அவளேதான் பேச வேண்டும், திருமணம் செய்து கொள்வது, திருமணம் செய்து கொள்ளாதது, மகப்பேறு கொள்வது, மகப்பேறு கொள்ளாதது, கருத்தடை செய்வது, கருத்தடை செய்யாது, இது அனைத்தும் பெண்ணின் உரிமைங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதை சார்ந்த கருத்துக்களை இந்தியாவில் அன்னிபெசன்ட் அம்மையார் முன்வைக்கிறாங்க. அன்னிபெசன்ட் அம்மையாரால் பாரதியார் ஈர்க்கப்படுகிறார். பாரதியுடைய பாரதியுடைய பெண்ணியவாத கருத்துக்கள் பிரிட்டிஷர்ஸ், அதாவது கொலோனியல் ஏரா, ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி புரியும் காலத்தில் பேசப்பட்டது. அதற்கு பின் ஆங்கிலேயர்கள் விடுதலை நாம் அடைந்த பிறகு இதனை அம்பேத்கர் பேசுறாங்க, ஆஹ் பெரியார் ஈவேரா அவர்கள் பேசுகிறார்கள், அயோத்திதாச பண்டிதர் ஐயா அவர்கள் பேசுகிறார்கள். அயோத்திதாச பண்டிதர் ஐயாவுடைய பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள் புத்தகங்கள் கிடைச்சா வாங்கி படிங்க, ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். பெண்ணியம் மோனோபலி கிடையாது, அனைவருக்கும் முன்னோடி. கொலோனியல் எராலேயே ஆங்கிலேயர்களிடம் நாம் சுதந்திரம் பெறாமல், ஆண்களுக்கே சுதந்திரம் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் பேசிய என் பாட்டன் தான் பெண்ணியவாதத்திற்கான முன்னோடி. அதை நான் இங்க பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல் பாரதி பேசிய பெண்ணியவாதத்தின் கரு என்னவென்றால் ராஜாங்கத்தில் பங்கு.
ஆட்சி அதிகாரத்தில் சம பங்கு, கொள்கைகள் வகுக்கும் இடத்தில் பெண்களது குரல்கள் பதியப்பட வேண்டும். அந்த இடத்தில் பெண்ணின் கருத்து பதியப்பட வேண்டும் என்பதுதான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மி அடின்னு நம்மளதான் கும்மி அடிக்க சொன்னாரு. யாராவது நமக்கு கும்மி அடிப்பாங்க, தொண்ணாந்து வாய் பார்த்துட்டு இருங்கன்னு சொல்லல. முப்பத்தி மூணு சதவீதம் இல்ல, ஐம்பது சதவீதத்துக்கு மேலையும் அடைந்து தீரும் வரை சலிக்க சலிக்க பாரதியின் பெண்ணியவாதம் பேசுவோம். ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணப்படுவோம். நன்றி, வணக்கம்.
தத்துவங்கள் இல்லாத.